நடிகை சீதாவா இது திடீர்னு என்ன ஆச்சு? 80s நடிகைகளில் அதிகளவு ஃபேன் பேஸ் இருந்த நடிகைகளில் முக்கியமானவர் சீதா. ஆண் பாவம் படத்தில் பாண்டியராஜன் அவரை அறிமுகப்படுத்தினதை தொடர்ந்து ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த், பிரபு, அர்ஜுன், பார்த்திபன், முரளி, மோகன் உச்ச நடிகர்களோட நடிச்சு பீக்ல இருந்தாங்க. மேலும் மற்ற நடிகைகளுக்கும் பயங்கரமாக டஃப் கொடுத்தாங்க. பார்த்திபனை காதலிச்சு திருமணம் செய்துகிட்ட பிறகு சினிமாவிலிருந்து விலகின சீதா அவரை டைவர்ஸ் பண்ணதும் இப்போ சினிமா, வெப் சீரிஸ், விளம்பரங்கள், மொட்டை மாடி விவசாயம்னு மறுபடியும் தன்னோட செகண்ட் இன்னிங்ஸை வெற்றிகரமாக ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் சீதாவுடைய தாய் லேட்டஸ்டாக இறந்தாங்க. அவருக்கு எல்லா கடமையையும் ஒரு மகனாக இருந்து முன்னிருந்து நடத்தி வச்சாரு பார்த்திபன். காதல் நிறைய வந்தாலும் சீதாவுக்கு கொடுத்த மனைவி அப்படிங்கிற அந்தஸ்தை யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு பார்த்திபன் சொன்னது பாராட்டுகளை கூச்சுது. இப்படிப்பட்ட நிலையில சீதா திடீர்னு மொட்டை தலையோட உலா வராங்க. தாய் மறைவுக்கு பிறகு மொட்டை அடிச்சுக்கிட்ட சீதாவுக்கு இப்ப வயசு 58 ஆகுது. மேலும் தன்னோட சமூக வலைத்தளங்கள்ல மொட்டை தலையோட எந்த தயக்கமும் இல்லாம வீடியோக்களை பதிவிட்டு வராங்க சீதா. இயல்பான அழகுன்னு ரசிகர்களும் பாசிட்டிவா கமெண்ட் பண்றது குறிப்பிடத்தக்கது.